வள்ளிவேலன் சீரியல் ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா எல்லாருமே கிளம்பி குலதெய்வ கோவிலுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா குலதெய்வ கோவிலுக்கு நம்ம ரத்தினவேலுக்கு காவலாக யார் வராங்கன்னா, அதாவது அவங்க வந்து பெரிய அரசியல்வாதி இல்லையா, அதனால அந்த கோவிலுக்கு காவலாளியாக வந்து களமிறங்குறது நம்ம மாரி சீரியலோட ஹீரோயின் துர்கா தான். ஸோ அவங்க வந்து நேராக கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்த அடுத்த நொடியே பார்த்தோன்னா துர்கா வந்து நெத்தியில் கை வச்சு பார்க்குறாங்க. ரத்தினவேலை யாரோ இல்லாமல் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இது பார்த்து துர்கா அதிர்ச்சி ஆகி ஐயோ ரத்தினவேல் ஐயாவுக்கு ஆபத்து அப்படின்னுட்டு அவங்கள வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அவங்கவங்க வந்து நேர்த்திக்கடன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வள்ளி வந்து கோயிலை சுற்றி வாரதா வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்க வந்து கோயிலை சுற்றி வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து பூ மிதிக்கிறதுக்கு தயாராகி நிற்காங்க. அந்த கேப்பில் வேதநாயகியும் ரஞ்சித்தும் என்ன திட்டம் போடுறாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரத்தினவேல் அவங்க பக்கம் சாஞ்சிடுவான். இப்போ இந்த இடத்துல அந்த ரத்தினவேல் கதையை முடிச்சுட்டு பழிய தூக்கி அந்த வேலு மேல போடணும் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் அடியாட்களை செட் பண்ணி கோவிலுக்கு வர சொல்றாங்க. அவங்களும் ரத்தினவேல் கதையை முடிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க. அப்போ ரஞ்சித் வந்து அந்த வேலு பாட்டுக்கு இல்லை, அதனால ஆச்சு அவரோட கதையை வந்து முடிச்சிடுங்க அப்படின்னு போது உடனே ரவுடிங்களும் ரத்தினவேலை வந்து தாக்குறதுக்காக முயற்சி பண்றாங்க.
எப்படி
இந்த பக்கம் வள்ளி கோவிலை சுற்றி வரும்போது அவங்களுக்கு கால் வலிக்குது போல இருக்கு. அப்போ வேலு வந்து பார்த்து என்ன ஆச்சுங்க அப்படின்னு போது, வேலா என்னால நடக்க முடியல, இடையில பரிகாரத்தை நிறுத்தினாலும் சிக்கலாயிடும் அப்படின்னு போதும், அதுக்கு என்ன ஒரு வாட்டி நான் உங்களை தூக்கின ஞாபகம் இருக்கா, அதே மாதிரி பரிகாரத்தை நானே முடிச்சிடுறேன் அப்படின்னுட்டு வேலு வள்ளியை வந்து தூக்கிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கியூட்டா ரொமான்டிக்கா பாக்குறாங்க. இதை வந்து வேதநாயகியும் ரஞ்சித்தும் பாத்துடுறாங்க. அங்க பாருங்கம்மா அவங்க ரெண்டு பேரும் என்ன கூத்தடிக்காங்கன்னு. அந்த வள்ளி வேலுவை மன்னிக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா பண்ணிட்டு இருக்கா பாருங்க, ஏன்னா அவளும் காதலிச்சவ தானே அப்படின்னது. இருடா எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு தான், இதுக்கப்புறமா அந்த ரத்தினவேல் கதையை முடிச்ச கேஸ்ல அந்த வேலு உள்ள போயிடுவான், அதுக்கப்புறமா நீ தான் வள்ளிக்கு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னதும் ரஞ்சித்தும் சரின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து பூ மிதிக்கிறதுக்காக தயாராகிறாங்க. சோ இது வந்து ரத்தினவேல் பார்க்க முடியாம உடனே ஓரமா தள்ளி போய் நின்னுட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்துல என்ன நடக்குதுன்னா, வேலுவும் இல்ல அப்படின்னுட்டு ரவுடிங்க வந்து ரத்தினவேல் கதையை முடிக்கலான்னு வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம துர்காவும் எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னுட்டு உடனே வேலுக்கிட்ட வந்து இங்க பாருங்க உங்க ஐயா ரத்தினவேலுங்க அப்படின்னு போதும், ஏ மேடம் அங்கதான் இருக்காரு, அவரோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னதும் உடனே வேலும் துர்காவும் ஓடி வராங்க. பார்த்தோம்னா சரியா ரத்தினவேல் கதையை முடிக்க போறான் ஒருத்தன். அவனோட கையை வந்து பிடிச்சு அடின்னு அடிக்கிறாங்க வேலு. அதே மாதிரி துர்காவும் சேர்ந்து எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சார் கவனமா இருங்க சார் அப்படின்னு துர்கா வந்து சொன்னதும் ரொம்ப நன்றிமா என்னை காப்பாத்திட்டீங்க அப்படிங்கிறாங்க. உடனே துர்கா வேலு மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு உங்களை பார்த்திருக்கவே முடியாது சார், நன்றி நீங்க அவருக்கு தான் சொல்லணும் அப்படின்னுட்டு துர்கா எல்லா ரவுடிகளையும் அடிச்சு அங்கிருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரொம்ப நன்றி வேலு அப்படின்னதும் ஏ ரத்தினவேலு என்ன பேசிட்டு இருக்க, அவனுக்கு போய் நன்றி சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு உன்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இவன் தான் அடியாட்களை செட் பண்ணி உன் கதையை முடிக்க பார்த்திருக்கான், நீ என்னன்னா அவனுக்கு போய் நல்ல பேருக்கு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு போதும் மேடம் பார்த்து பேசுங்க, இந்த கேடு கட்ட புத்தி எல்லாம் எனக்கு இல்ல அப்படின்னு போது அக்கா உனக்கு புரியாதுக்கா, அவ என்ன முதுகுல குத்திக்கலாம், ஆனா இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்க்க மாட்டான் அப்படின்னு அந்த இடத்துல வேலுவை விட்டு கொடுக்காம பேசிடுறாங்க ரத்தினவேல். ச்சே போட்டுக்கிட்டு எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சேமா அப்படின்னு ரஞ்சித்தும் வேதநாயகியும் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இந்த கோவிலை விட்டு வெளியில போறதுக்குள்ள எப்படியாச்சும் அந்த வேலுவை நான் இந்த ஊரை விட்டு துரத்திட்டு தாண்டா போவான் அப்படின்னுட்டு வேதநாயகி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம வள்ளி வந்து ரொம்ப நன்றி வேலு, ஆமா அப்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. இங்க வந்தாங்களே இன்ஸ்பெக்டர் துர்கா மேடம், அவங்க தான் அவன் சொன்னாங்க மேடம், அதான் நானும் நல்ல வழியா போய் காப்பாத்திட்டேன், கண்டிப்பா இது எல்லாம் அந்த வேதநாயகியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னதும் ஆமா வேலு எனக்கு அதான் தோணுது, இந்த கோவில இருந்து போறதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் டீமா சேர்ந்து யோசிக்க.